மாதா பிதா குரு தெய்வம், இது போன்று எல்லா தெய்வங்களையும் வணங்கி, இந்த அவையோரையும் வணங்கி, என் ஊர் உறவுகளையும் வணங்கி என் உரையை துவக்க இருக்கிறேன். நான் கூட இந்த பட்டிமன்றம் ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இவங்க பேசினதுக்கு அப்புறம் தெரிஞ்சிருச்சு.
நினப்புதான் பொழப்ப கெடுக்கும்.
இல்ல ஐயா, அந்த நினைப்ப கொடுத்தவரே நீங்க தான். நீங்க என்ன சொன்னீங்க?
ஓ
பட்டிமன்றம் தலைப்பு என்ன? சமூக ஊடகங்கள் வந்து வரமா சாபமா? நீங்க நினைச்சிருந்தா சாபம் தான் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கலாம். நீங்க எதிலிருந்து தொடங்குனீங்க?
ஐயோ, பாயிண்ட புடிச்சிட்டாங்கப்பா, பாத்துக்கோங்க.
நல்ல தொடக்கம் நல்ல முடிவு.
ஓ,
அப்ப தொடங்குனது எதுவோ கண்டிப்பா அதுதான் முடிவா இருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை.
அதனால உக்காந்துக்கிறீங்களாமா?
இல்ல, நான் உட்காந்துட்டாலும் ஒண்ணுல தீர்ப்பு அதுதான் சொல்ல வரேன்.
ஓ, சரி சரி சரி.
நம்ம ஊர் பாட்டிங்கெல்லாம் சொல்லுவோம், பகுமான கோழி பறந்து பறந்து போட்டுச்சா முட்டை.
ஏமா இந்த பாட்டிங்களை பத்தி மட்டும் பேசவே பேசாதம்மா. நான் இந்த பாட்டிங்களால அடிபட்டிருக்கிறேன். எங்க பாட்டி என்ன பண்ணுச்சு, போயிட்டு எங்க தம்பிக்கு வந்து ஒரு 6 மாசத்துல குழந்தை பிறந்துச்சுங்க. போயிட்டு எங்க தம்பி குழந்தைய கொஞ்சுது, என் கண்ணு என் செல்லமே என் பொண்ணுன்னு சொல்லி கொஞ்சிட்டு அமைதியா வரக்கூடாதா? என்ன சொல்லுது பாரு, அந்த பையன் மூஞ்சி அவங்க பெரியப்பா மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி பிரச்சனையை கிளப்பிட்டு வந்துருச்சுமா. பாட்டியை ஞாபகப்படுத்தாதுமா அடிக்கடி.
ஐயா, ஏன் நான் இந்த இடத்துல பாட்டிங்களை கொண்டு வந்தேன்னா, முதல்ல பேசின விஜயகுமார் சொன்னாரு, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி. ஆமா, ஒத்துக்கிறோம். அதே மாதிரி
என்ன என்னமா புருஷனை பேரு சொல்லி கூப்பிடுறீங்க? இதெல்லாம் வாய்ப்பா?
அப்படி இல்லைங்க ஐயா, துணைவரா இருந்தாலும் நமக்கு துணையா இல்லாத போது நம்ம என்ன பண்ண முடியும்?
ஓ, எதிரியா இருக்கிறதுனால பேரு பிடிச்சு அடிச்சு விடுறான்.
ஏன்னா சமூக ஊடகங்கள் அப்படிங்கிறது முதல்ல ஆரம்பிச்ச இடம் நம்ம பாட்டி வாய் தான். அவங்களுக்கு தெரியாத விஷயம் இந்த ஊர்ல எதுவுமே இருக்காது.
ஊர் கேமராமா அது, ஊர் கேமரா.
காட்டு தீ கூட மெதுவாதான் பரவும், ஆனா அவங்க வாயில இருக்கிற விஷயம் அவ்வளவு வேகமா பரவிடும். இதை நீங்க மறுப்பீங்களா?
ஏண்டி புள்ள, அந்த கோயில்சாமி வீட்டு பையன் அந்த குப்பம்மா வீட்டு புள்ளைய நமக்கு எதுக்கு ரொம்ப அப்படின்னு வந்துருவாங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. காத்தால பார்த்தா ஊரே பரவின்னு இருக்கும்.
அந்த மாதிரி இப்ப ஒண்ணும் இல்லை, எதிரணியில இருக்க எல்லாருமே வந்து பேசுனாங்க. எதுக்கு பேசணும்?
ஏப்பா பேசுனீங்க?
ஏன் அதை கேட்கணுங்கிறது எங்க தலையெழுத்தாவும் ஆயிடுச்சு. ஊடகம் வேணாம், ஊடகம் வேணாம். எதுக்காக ஊடகம்? சில விஷயங்களை நல்லது கெட்டதுன்றது எடுத்துக்கிறவங்க பார்வையை பொறுத்து. ஏதோ ஒரு விஷயத்த நான் சொல்லணும்னு நினைக்கிறதே ஊடகம் தானே.
ம்
அப்ப நீங்க எல்லாம் ஏன் பேச வரணும்?
ம் ஏப்பா பேச வரீங்க?
நாங்க அதுக்காக நாகரிகம் எப்படி வளருதோ அதுக்கேற்ற மாதிரி தொழில்நுட்பத்தையும் வளர்த்துக்கிறோம்.
ம்
ஊடகமும் தானா வளருது. நீங்க இந்த தொழில்நுட்பத்தை எதிர்க்கிறீங்க, இந்த ஊடகத்தை எதிர்க்கிறீங்கன்னா நீங்க மறுபடியும் இலத்தலையெல்லாம் இடுப்புல உடம்புல கட்டிட்டு காட்டுலதான் போய் வாழணும்.
போக வேண்டியதானப்பா அப்படியே.
எதுக்கு ஊருக்குள்ள வரணும்?
ம்
இருக்கிற காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை அப்டேட் செஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த உலகத்துல நீங்க வாழ முடியும். சார்லஸ் டார்வின் கேள்விப்பட்டிருக்கீங்களா ஐயா?
கேள்விப்பட்டிருக்கோமா.
யாருங்க அவரு?
பரிணாம தந்தை.
அவர் என்ன சொல்றாருன்னா, எந்த உயிரினம் அந்த காலகட்டத்துக்கு அந்த தகவலுக்கு ஏத்த மாதிரி வாழுதோ அதுதான் சர்வைவல் ஸ்கில்.
ம் ம்
அப்ப அதுக்கு பொருத்தம் இல்லாம இருக்கிறோம் அப்படின்னா நீங்க இந்த தலைப்புக்கே ஒத்துக்க கூடாது.
ஆமா, ஏப்பா ஒத்துக்குனீங்க?
நீங்க
ம்
போன்ல சொன்னீங்க, வாட்ஸ்அப்ல மீட் பண்ணோம், எனக்கு
இதெல்லாம் ஒரு பேச்சா?
கூகுள் மேப்ல தப்பா காட்டுச்சு. தப்பா காட்டுதுன்னு உங்களுக்கு இன்னைக்கு வரும்போது இல்ல, எத்தனையோ காலத்துக்கு முன்னாடி தெரியும். அப்படி இருக்கிற மேப்பை நம்பி ஏன் வரணும்? வழியில ஒவ்வொரு வீடு வீடா நிறுத்தி இந்த ஊருக்கு எனக்கு வழி சொல்லுங்கன்னு கேட்டு வர வேண்டியது தானே.
இதெல்லாம் பேச வந்துட்டாங்களா ஒரு பேச்சுன்னு சொல்லி சொல்ல கேக்குது இல்ல?
இல்ல இல்ல, எனக்கு ஒரு விஷயம் பேசும்போது என்ன புரிஞ்சுதுன்னா, தெரியாம போய் அந்த தலைப்புக்காக உட்காந்துட்டாங்க.
சொல்லுப்பா பதில்.
இல்லைன்னா அவங்க எல்லாரும் ஒரே டீம் தான், நடுவரோட சேர்த்து வரம் தான்.
ஐயோ,
ஏன்னா எல்லார் கையிலயும் பாருங்க, செல்போன் இல்லாத யாராவது ஒருத்தர் உட்காந்துருக்காங்களா?
செல் பல்லு இல்லாம கூட இருப்பாங்க, செல்லு இல்லாம வாய்ப்பே இல்லம்மா.
ஆமாங்க, எங்க கணவர் கூட மனைவி துணை இல்லாம கூட இருந்துவார், செல்போன் துணை இல்லாம இருக்கவே மாட்டார்.
கண்டிப்பா. ஏமா செல்போன் வச்சிருந்தாமா கட்டி பிடிச்சுனே தூக்குறாரு நம்ம ராம்குமாரு.
ஐயா, நான் வந்து ஆரம்பிக்கும் போதே மாதா பிதா குரு தெய்வம்னு ஆரம்பிச்சேன். இந்த குரு அப்படிங்கிறவங்க யாருன்னா நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்குறவங்க. இப்ப சொல்லி கொடுக்குற இடத்துல யார் யாரெல்லாம் இருப்பாங்கன்னா யார் வேணாலும் இருக்கலாம். இப்ப இருக்கிற நாங்க அப்டேட்டடான காலத்துல கூகுள் இருக்கு, ஃபயர் பாக்ஸ் இருக்கு, பிங் இருக்கு, விக்கிபீடியா இருக்கு.
ம்
இன்னும் காலப்போக்குல நிறைய வந்துட்டே இருக்கும். எல்லா விஷயங்களையும் நாங்க கத்துக்க நாங்க தயாரா இருக்கோம். அதை எதிர்க்கணும்னே இருந்தாங்க. ஆண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் தான்.
காமால கண்ணுக்கு எல்லாமே மஞ்சளாதாம தெரியும்.
நாங்க என்னன்றோம், அதுல இருக்கிற நல்ல கத்துக்கணும். ஏன்னா ஐயா, உங்களுக்கு பிடிச்ச பறவை எதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
எனக்கு பிடிச்ச பறவையம்மா மயிலுமா, நல்லா நீளமா தோகை.
ஏன் காரணம் ஏதாவது இருக்குங்களா?
என்னம்மா
காரணம்
காரணம்? அது நல்லா கொஞ்சம் ஜிகு ஜிகுன்னு இருக்குமா?
இந்த ஷோக்கு மயங்குறவங்க தான். ஆனா எங்க அணியில இருக்க எல்லாருக்குமே அன்ன பறவை தாங்க ஐயா பிடிக்கும்.
உங்களுக்கு அன்னப்பறவையோட ஸ்பெஷாலிட்டி தெரியுமா?
தெரியுமாம்மா.
என்னங்க ஐயா?
பால்ல தண்ணியை ஊத்துனா தண்ணியை மட்டும் குடிச்சுக்குமா இல்ல பாலை மட்டும் குடிச்சுக்குமா? பாலை மட்டும் குடிச்சுக்கும்.
அதுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பிரிச்சு எடுத்துக்கும்.
எடுத்துக்கும்.
எப்ப பாரு யூடியூப்
நீங்க போயிட்டு சேரி எடுக்கிறீங்களா அந்த மாதிரி.
அப்படி நாங்க எங்களுக்கு என்ன வேணுமோ அதை தெரிவு செஞ்சுக்கிறோம். அது போல சமூக ஊடகங்களை யூடியூப் திறந்தா எங்களுக்கு கண்ட கண்ட விளம்பரங்கள் வருது, அது வருது, இது வருது. நீங்க என்ன பார்க்க போனீங்களோ அதை மட்டும் பாருங்க, கண்டதெல்லாம் விட்டுருங்க.
எதுக்குப்பா பாக்குறீங்க எல்லாத்தையும்?
இப்ப ஸ்வீட் கடையில போறோம், எனக்கு என்ன ஸ்வீட் வேணுமோ நான் அதை மட்டும் வாங்கி சாப்பிட்டா பரவாயில்ல. புதுசா ஒரு ஸ்வீட் வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு நமக்கு ஆசை வருது இல்லையா?
ம்.
அது போலதாங்க ஐயா, இருக்கிற ஊடகங்கள்ல நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும், இல்லைன்னு சொல்ல. அதுல நமக்கு எது வேணுமோ நாம அதை எடுத்துக்க பழகிக்கணும்.
நல்லதை மட்டும் எடுத்துட்டு போக வேண்டியதானே.
ஆமா, இப்போ நேர்மறை சிந்தனை எதிர்மறை சிந்தனை ரெண்டு, பாசிட்டிவ் நெகட்டிவ். நம்ம எந்த விஷயம், எனக்கு ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் வேணும்னு நினைப்பனா இல்ல ஒரு நெகட்டிவ் அப்ரோச் வேணும்னு நினைப்பனா?
ம். பாசிட்டிவ் தான் நினைப்போம்.
அப்ப வரம் பாசிட்டிவா சாபம் பாசிட்டிவா?
வரம் தான் பாசிட்டிவ்.
அப்புறம் எதுக்குங்க ஐயா பட்டிமன்றத்துல ரெண்டு தலைப்பு?
அட பாவிகளா, இது தெரியலையாப்பா.
ஒவ்வொரு கட்டத்திலயும் நீங்க நடுவர் நடுநிலைமையோட இருக்கீங்கன்னு சொல்ல வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இந்த அணிக்காகவே நடுவர் வந்த மாதிரி.
ஓ சரிம்மா.
ஐயா, நம்ம வழியில நடந்து போயிட்டு இருக்கோம், கல் தடுக்கிருது, இன்னும் கொஞ்சம் தூரம் போறோம் முள் குத்திருது.
ம். சரி. ம். ஆ.
இது கல்லோட குத்தமா முள்ளோட குத்தமா?
காலோட குத்துமா?
அது மாதிரிதான் நம்மளோட தவறுங்கிறத தெரியாம பொத்தாம் பொதுவா இது சமூக ஊடகத்தோட தவறு, சமூக ஊடகங்கள் தான் தப்பா இருக்கு, நாங்கெல்லாம் சரியா இருக்கோம், ஈஸியா தவறெல்லாம் தூக்கி ஏதோ ஒரு பக்கம் போட்டுருது. நீங்க இன்சூரன்ஸ் எடுக்கும்போது இந்த தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் ஒன்று எடுப்பீங்களே, ஏன்னா அதுல கொஞ்சம் செலவு கம்மி இல்லையா?
ஆ. கம்மியா இருக்கும். ஆமா,
அந்த மாதிரி தூக்கி இன்னொருத்தர் மேல பழிய போட்டுறது. இது ரொம்ப சுலபமான வேலை. நான் கல்லுக்கு போய் தடுக்கிக்கிட்டேன், முள்ளு மேல நான் கல்லு வச்சுட்டேன் அப்படின்னு யாரும் தன்னோட தவற உணர்றது இல்லை, இல்லைங்களா?
கரெக்ட் தான்மா.
நீங்க எங்க கிட்ட கான்டாக்ட் பண்ண விதம், இப்ப நம்ம இன்னைக்குதான் நேர்ல பாக்குறோம், ஆனா நமக்குள்ள அறிமுகமாகி 2 நாள் ஆகுது இல்லைங்களா?
ஆமா,
இதுக்கு காரணம்
காரணம் செல்போன்.
இப்ப நாங்க இங்க வரோம்னு அணியில இருக்க 3 பேர் மட்டும் உங்களை கான்டாக்ட் பண்ணல, சாபம்ங்கிற அணியும் உங்களை கான்டாக்ட் பண்ணாங்க இல்லையா?
கண்டிப்பா.
நேத்து போன் கால் பேசணும், வாட்ஸ்அப் குரூப்ல இணைஞ்சு நம்ம அறிமுகமாகிக்கிட்டோம், கூகுள் மீட்ல நாம எல்லாம் கலந்து ஆலோசிச்சுக்கிட்டோம், இன்னைக்கு கூகுள் மேப்பை வச்சு எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டோம்.
ம். ம்.
இதெல்லாம்
சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல, இதெல்லாம் என்ன நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுமா? ஏன்னா நீங்க நடுவராச்சு
இல்ல இல்ல, எல்லாம் நீங்க சொல்றது கரெக்டா தான் இருக்குது.
கரெக்டுன்னு ஒத்துக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதனாலதான் எங்க மக்கள் அடிக்கடி கைத்தட்டி என்ன உற்சாகமும் படுத்திட்டு இருக்காங்க.
கேட்டு வாங்குறியம்மா கை தட்டல. பொழைச்சிக்கோமா நீ.
ஓகேங்க. இப்ப அழிவை நோக்கி நிறைய போய்கிட்டு இருக்கு. வனவிலங்கு ஆர்வலர் வந்ததுனால அவருக்காகவே சொல்றேன். ஏன் வனவிலங்குகள் வந்து நிறைய அழிவை நோக்கி போயிட்டு இருக்கு, அதை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு வீடு வீடா போய் துண்டு பிரசுரம் கொடுத்து நாம சொல்றோமா, இல்ல வாட்ஸ்அப், யூடியூப், நியூஸ் இந்த மாதிரி பெரிய பெரிய ஊடகங்கள்ல புலிகளை காப்பாத்துங்க, மயிலை காப்பாத்துங்க, பாண்டா கரடிகளை காப்பாத்துங்கன்னு சொல்றோமா? நீங்க நினைச்சிருந்தா இந்த ஊடகத்தை பயன்படுத்தாம.
ஏம்மா, அங்க ஒருத்தர் நிக்கிறாரு, அவரை பத்தி உங்களுக்கு தெரியலமா? அவர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்குன்னே வந்திருக்கிறாரு. இந்தியன் பில்லர்ஸ், அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வலைதளத்தை உருவாக்கி இந்திய அளவுல ஒரு நம்ம தர்மபுரி எங்க இருக்குன்னே தெரியாது, ஆனா இந்தியா லெவல்ல அவர் வந்து தெரிய வச்சு நிறைய ரத்த தானங்கள் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காருமா. அவர் உங்களுக்காக தான் வந்திருக்கிறார்.
ஐயா ரொம்ப நன்றி, எனக்காக ஒரு பாயிண்ட் நீங்க எடுத்து கொடுத்தீங்க.
160 மில்லியன், 160 முறை பிளட் டொனேட் பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துருவோம்.
பாராட்டுகள் சகோதரரே. Thanks நன்றி நடுவர் ஐயா. ஏன்னா நீங்க ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுத்தீங்க. இப்ப அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அரசியல்வாதிகளோ நடிகர்களோ நடிகைகளோ இல்ல பணபலம் வாய்ந்தவங்களோ அவங்க மட்டும்தான் இந்த ஊடகங்கள்ல பேசவோ நடிக்கவோ ஆடவோ பாடவோ இல்ல புகழோட உச்சத்துக்கோ போக முடியும்.
ஏம்மா இதுவும் தெரியாது அம்மா உங்களுக்கு. போன வாரம் போயிட்டு மக்கள் டிவியில வந்து சென்னையில் நானும் அவரு பேசிட்டு வந்தோம். ஊடகத்துல பேசிட்டு வந்து பேசியிருக்கிறாரு, அது உங்களுக்கு தெரியல.
அதான் ஐயா, சாதாரண சாமானியனை கூட ஒரு செலிபிரிட்டி ஆக்கக்கூடியது இந்த சமூக ஊடகங்கள் தான். தன்னுடைய கருத்தையோ தன்னுடைய விருப்பங்களையோ தனக்கு என்னத்துல ஈடுபாடு இருக்கோ அதையெல்லாம் பயமே இல்லாம அதை எக்ஸ்போஸ் பண்ணக்கூடியதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைச்சிருக்கு. இதுக்கு சினிமாக்கு போகணும் இல்ல ஒரு பெரிய பாப்புலரான சேனல்ல தான் போய் பேசணும் இல்ல, அவங்க அவங்க ஒரு யூடியூப் சேனல் வச்சுக்கலாம். தன்னோட கருத்துக்களை, கருத்து சுதந்திரம்ன்றது இங்க யாருக்கும் தடை இல்லை, எல்லாருமே கருத்துக்களை பதிவிடலாம். அப்படி இருக்கும்போது இந்த ஊடகங்கள் ஒரு வரமா தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். கொரோனா சமயத்துல எந்த பள்ளிக்கூடங்களும் நடக்கல, அதுக்காக கல்வி தடைப்படல. ஆமாவா இல்லையா? ஏன்னா நீங்க ஒரு ஆசிரியர், எப்படி தடைப்படல?
உண்மைதாங்க. ஆன்லைன் கிளாஸ் எடுத்தாங்கம்மா.
ஆன்லைன் கிளாஸ் எடுத்தா அது சாபம் தானே. நீங்க படிக்க வைக்காம இருந்திருக்கலாம்ல, உங்க பிள்ளைங்களை படிக்க வைக்கலையா? நிறுத்திட்டீங்களா?
இல்லையே,
அங்க எதிரணியில இருக்க எல்லாருமே படிப்பை நிறுத்திட்டாங்களா?
இல்லையே, இல்லையம்மா.
வேலையை நிறுத்திட்டாங்களா? அப்ப நமக்கு இருக்கிற சாதனத்தை சாதகமா பயன்படுத்திக்கிறோம். அப்ப அவங்கள சந்தர்ப்பவாதிங்க தானே.
ஆமாம்மா,
அப்படி இருந்துட்டு நம்ம மேலேயே வந்து குற்றம் சொல்லக்கூடியது.
பொய்யே சொல்றது. வந்துட்டாங்க பாருங்க, தர்மபுரி பாலகோல்ல இருந்து.
சாதாரண விஷயங்க. அப்பெல்லாம் மின்சாரமே இல்ல, வாழ பழகிட்டாங்க. ஆனா இப்ப மின்சாரம் இல்லாம நம்மளால இருக்க முடியாது. அப்படி இன்னைக்கு வந்து ஒரு ஷட் டவுன் அப்படின்னா நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம்?
வாய்ப்பே இல்லை.
கரண்ட் 9 மணிக்கு ஆஃப் ஆனா இல்ல, 2 நாளைக்கு முன்னாடிலே நமக்கு ஈபில இருந்து வந்துருது, இந்த நாள்ல இந்த பிளாக்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் கரண்ட் ஆஃப் ஆயிடும். அப்ப நம்ம முன்னேற்பாடா ஒரு செல்போனுக்கு சார்ஜ் போட்டுக்கிறதோ இல்ல மோட்டார்ல தண்ணி ஏற்றுக்கிறதோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நம்ம செஞ்சு வச்சுக்கிறோம் இல்லையா? இது ஒரு ப்ரிப்பரேஷன் தானே.
ஆமாங்க, உண்மைதாம்மா.
அப்ப எவ்வளவு விஷயங்கள்லாம் நமக்கு இந்த சமூக ஊடகங்கள் பெரிய அளவுல உதவுது.
அதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியாதுமா.
ஒரு தீ பிடிச்சிச்சுங்கய்யா, என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணுவேன்? ஃபயர் ஆபீஸ் போன் பண்ணுவேன்.
என்ன நம்பருக்கு?
என்ன நம்பருமா?
101 தானே?
101.
எப்படி போன் பண்ணுவீங்க?
போன்ல தான் போன் பண்ணுவேன்.
அப்ப போனுங்கிறது என்ன?
போனுங்கிறது ஒரு சமூக ஊடகம்.
ஒரு சமூக ஊடகம். நான் சொன்னேன், வாயிலிருந்து துண்டு பேப்பர்ல இருந்து நியூஸ் பேப்பர், டிவி எல்லாமே சமூக ஊடகங்கள் தான். எந்த ஒரு விஷயத்த மத்தவங்களுக்கு சொல்றோமோ அது ஊடகம் தான். அப்ப அந்த ஊடகத்தின் வாயிலா 108, 101, 100, 112, 112.
ஆமா
இப்ப இந்த நம்பர் 112 கேள்விப்பட்டிருப்பீங்களா தெரியல. செல்போன் சிக்னல் இல்லாத இடங்கள்ல கூட எமர்ஜென்சி நம்பர்னு ஒண்ணு நம்ம போன்ல இருந்து போகும் இல்லையா?
ஆமா ஆமாம்மா.
அப்ப நமக்கு ஏதாவது ஒரு இடர்பாடுகளோ ஆபத்தோ வரும்போது சிக்னலே இல்லாத இடங்கள்ல கூட நம்மளை பாதுகாக்கிறதுக்கான நம்பர் நம்ம கையில இருக்கு. என்னோட சகோதரி சொன்ன மாதிரி எஸ்ஓஎஸ் ஆப், காவலன் ஆப், இதெல்லாம் எதுக்காக? இந்த செயலிகள்லாம் எதுக்கு?
உங்களை பாதுகாத்துக்கிறதுமா.
பாதுகாப்பு அப்படிங்கிறது நாலு பேர் நம்மள சுத்தி வரணும்னு இல்ல, நம்ம கைக்குள்ளே இருக்கு. ஔவையார் சொன்ன மாதிரி கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. அந்த கல்லாத உலகத்து மொத்தத்தையுமே நம்ம கைக்குள்ள அடக்கிறது நம்ம கைபேசி. இது வந்து ஒரு மிகப்பெரிய சமூக ஊடகமா நான் பாக்குறேன். ஏன்னா என்னென்ன தேவையோ அத்தனையும். நம்ம வனவிலங்கு ஆர்வலர் ஐயா சொன்னாரு, என்னுடைய சகோதரர்னு வச்சுக்கலாம், அவர் அருமையா சொன்னார். எல்லா யூடியூப்பை பார்த்து பேசுறீங்க, செல்போனை பார்த்து பேசுறீங்க, நீங்க வச்சிருக்கிற எத்தனை புத்தகங்கள் சொல்றீங்களோ அதில் எண்ணில் அடங்காத அத்தனை புத்தகங்களும் அந்த செல்போன்ல வருது. ஒரு வெள்ளம் வருது, மழை வருது, தீ விபத்து ஏற்படுது, கட்டடம் இடிஞ்சு விழுகுது, அந்த புக்கெல்லாம் எப்படி பாதுகாப்பீங்க?
எப்படிப்பா பாதுகாப்ப?
டிஜிட்டலைஸ் பண்ணி பாதுகாக்கலாமா இல்லையா? ஒவ்வொரு முன்ன காலத்துல என்ன பாத்தீங்கன்னா நம்மளோட சர்டிபிகேட் 10வது மார்க் ஷீட், 12வது மார்க் ஷீட்லாம் ரொம்ப பொறுப்பு. அப்பெல்லாம் வீடு வசதி இருக்காது, வச்சுக்கிறதுக்கு பீரோவோ ஃபைலோ எதுவுமே இருக்காது. ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அவ்வளவுதான், அவங்களோட வாழ்க்கை அதோட முடக்கப்பட்டுரும். ஏதோ கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கொடுத்து டூப்ளிகேட் சர்டிபிகேட் வாங்கிப்பாங்க. ஆனா இப்ப அப்படி இல்லை. நம்ம மொபைலுக்குள்ளேயே டாக்குமெண்ட் ஒண்ணு ஓபன் பண்ணி நம்மளோட பிடிஎஃப்ல எல்லா விதமானதையும் போட்டு டிஜி லாக்கர்னு போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கலாம் இல்லையா?
வெரி குட்.
அப்போ எப்பவுமே அழிக்கப்படாத ஒன்னா நம்ம கிட்ட அந்த செயலி செயல்பட்டுட்டே இருக்கும்போது சமூக ஊடகங்கள் நிச்சயமா வரமாதான் இருக்கும். வேட்டைக்கு போற புலி வந்து யானையை தான் வேட்டையாடணும், சைடுல இருக்கிற பன்னிய பார்க்க கூடாது அப்படின்னு ஒரு கதை இருக்கு.
ஐயோ
கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லம்மா.
அப்ப புலியோட வேட்டை யானை மேலதான் இருக்கணும். அப்போ நாம நல்லதுன்னு பாக்குற விஷயத்துல மட்டும் நம்மளோட கவனம் இருந்தா போதும், இடையில வரக்கூடிய இடர்பாடுகள் எல்லாம் போக்கிருங்க. இப்ப தூங்கா நகரம்னா எதுங்கய்யா?
மதுரை.
மதுரை. இப்ப தூங்கா நகரங்க உலகமே தூங்காம இருக்கு. ஏன்னா நிறைய விஷயங்களை எப்ப பாரு ஆன்லைன்ல இருக்காங்க. ஆன்லைன் எதுக்காக? நம்மளுடைய உயிர் உள்ளவரை நாம ஏதோ ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும், ஏதோ ஒரு விஷயத்துல நம்மள சந்தோஷமா வச்சுக்கணும். அப்படி சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு, அறிவுபூர்வமா பயன்படுத்துறதுக்கு இந்த சமூக ஊடகங்கள் பெரிய அளவுல பயன்படுது. தூக்கம் கெடுது, ஓகே, எல்லாம் ஒத்துக்கிறோம்.
ஆமா.
ஆனா அதுல இருந்து என்ன வருது? நமக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குது. அதை யாராலும் மறுக்க முடியாது. உங்களுக்கு ஏதாவது மனசு கஷ்டமா இருந்தா என்ன பண்றீங்க?
மனசு கஷ்டமா இருந்தா
மனைவி கிட்ட பேசுறேன்னு பொய் சொல்லாதீங்க.
இல்ல இல்ல, கண்டிப்பா இல்லம்மா. அது போய் சொல்லு.
மனைவி கிட்ட பேசுறதுனால தான் மன கஷ்டமே வருதோ?
ஏம்மா செல்போன்ல பாட்டு கேட்போம்மா.
எதுக்கு ஐயா பாட்டு கேட்கணும்? புக் எடுத்து படிக்க வேண்டியதானே நீங்க.
ஏதோ அமைதியா அதுதான் எவ்வளவு கேட்டாலும் எதுவுமே திருப்பி சொல்ல மாட்டேங்குமா நம்மள.
அப்போ மனசு லேசாகணும். இல்ல நாளைக்கு பாருங்க, எங்க ஊர்ல இன்னைக்கு இருக்கிற கூட்டம் உங்களுக்கு கம்மியா இருக்கலாம், நாளைக்கு ஒரு டான்ஸ் ஆடல் பாடல் அப்படின்னா எங்க மொத்தமும் களை கட்டும்.
ம்.
சும்மா ஹெவி சவுண்ட் வச்சு இளைஞர்கள் எல்லாருமே எங்க ஊர்ல இருக்க அத்தனை பேருமே எந்த ஆண் பெண் பாகுபாடு இல்லாம எல்லாருமே என்ஜாய் பண்ணுவோம்.
ம்.
இதுக்கு எங்க ஊர்ல இருக்க யாருமே தடை கிடையாது. அப்போ ஒவ்வொரு காலமும் அந்த சமூகம் எப்படி மாறுதோ எங்க ஊர் அதுக்கேற்ற மாதிரிதான் மாறிக்கிட்டே இருக்கு. லேடிஸ் ஆடக்கூடாது அந்த மாதிரி எந்த பவுண்டரிஸும் எங்களுக்கு கிடையாது. அதுக்கு வந்து எங்களுடைய இளைஞர்களுக்கும் எங்க வீட்டு ஆண்களுக்கும் நாங்க பெரிய வணக்கத்தை நாங்க சொல்லிக்கிறோம்.
ம்.
எங்களுக்கு எந்த ஒரு தடையுமே இல்லாம சுதந்திரத்தை கொடுத்துருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் ஐயா, நான் 2009ல சென்னையில படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்போஷர் கிடைச்சது.
ம். ம்.
என்னன்னா, மருத்துவ பெற்றோர்களுக்கு ஹிதேந்திரன் அப்படின்ற ஒரு பையன் இருந்தான். அந்த பையன் வந்து 17 வயசா இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் கூட போகும்போது ஒரு ஆக்சிடென்ட்ல மூளைச்சாவு ஏற்பட்டுச்சு.
ம். ஆமா.
மூளைச்சாவு ஏற்பட்டா என்ன பண்ணுவோம்? கோமா ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க 2 நாள் 3 நாள் இல்ல மாச கணக்கா வச்சு அவங்க இறந்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம புதைச்சிருவோம். ஆனா அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில கூட அந்த மருத்துவ பெற்றோர் என்ன பண்ணாங்கன்னா, மூளை மட்டும்தான் இறந்திருக்கு, பிற உறுப்புகள் எல்லாம் உயிரோட தான் இருக்கு. அப்ப அந்த உறுப்புகள் எல்லாம் யார் யாரெல்லாம் வாழ வைக்குமோ அவங்களுக்கு நாங்க தானம் கொடுக்குறோம் முதல் இனிஷியேஷன் எடுத்தாங்க.
அருமை அருமை அருமை.
அப்படி எடுக்கப்பட்ட இனிஷியேஷன் அவங்க அதை விளம்பரப்படுத்தினாங்க. அதனால எக்கச்சக்க பேருக்கு தெரிஞ்சு 2009ல இருந்து இப்ப வரைக்கும் நிறைய உறுப்பு தானங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப அட்வான்ஸா ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி ஒரு யூடியூப்ல தான் நான் பார்த்தேன். ஏன்னா நாங்க யூஸ் பண்றது சமூக வலைதளங்கள் தான்.
ஆ.
அதுல நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயத்தை தான் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. இதை நான் புக்ல படிக்கல, யூடியூப்ல தான் பார்த்தேன்.
ஆ, சரிம்மா. ம்.
அதுல வந்து ஒரு அம்மா சொல்றாங்க, தன்னுடைய 18 வயசு பையன் இதே மாதிரி ஆக்சிடென்ட்ல மூளைச்சாவு அடையறான்.
ம்.
அவங்க உறுப்புகளை மட்டும் தானம் செய்யல, தோல், நம்ம உடம்புல இருக்கிற தோல், எலும்புக, கணுக்கள் எல்லாத்தையும் தானம் செஞ்சிருக்காங்க. எதுக்குன்னா கண் தானம், ரத்த தானம், அன்னதானம், எல்லா தானங்களும் பார்த்தாச்சு. எனக்கு இது ரொம்ப புதுசா இருந்தது. எதுக்கு தோல் தானம் பண்றாங்கன்னா, தீப்புண்காயம் ஏற்பட்டவங்களுக்கு அந்த தோலை கொடுக்கலாமா, எலும்பு முறிவு ஏற்பட்டவங்களுக்கு அந்த எலும்புகளை கொடுக்கலாமா, கணுக்கல்ல ஏற்பட்ட ப்ராப்ளத்துக்கு அந்த கணுக்களை தானம் பண்ணலாமா.
ம் ம்
இதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்க முடியுது?
எல்லாம் வந்து சமூக ஊடகத்தில் தான் தெரியும்.
Within a minute. இப்ப லாஸ்ட் வீக் பார்த்திருப்பீங்க, பஹல்காம் அட்டாக் ஒண்ணு கேள்விப்பட்டிருப்போம், நாட்டையே உலுக்கி போட்டது.
ஆமா ஆமா ஆமா.
எங்க இருக்கு பஹல்காம்?
பாகிஸ்தான் காஷ்மீர் பகுதியில.
நமக்கு ரொம்ப 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தூரமாங்கய்யா?
ஆமா, நமக்கு பக்கம் இல்ல, அவங்களுக்கு பாகிஸ்தான்காரர்களுக்கு.
இல்ல, நமக்கு எவ்வளவு தொலை தூரத்துல இருக்கு.
நமக்கு பல மடங்கு.
எப்ப விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்? அட்டாக் நடந்தா அடுத்த செகண்ட் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
அடுத்த
எப்படி தெரிஞ்சுக்கிட்டோம்?
ஊடகத்தின் வழியாக.
இங்க இருந்து அந்த அட்டாக்குக்கு நம்மளால என்னெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்க முடியுமோ அதை நம்ம தெரிவிச்சோம். அதே மாதிரி பாலியல் வன்கொடுமையில நிறைய நடக்குது.
ஆமாமா
கொல்கத்தால நம்மளுடைய பயிற்சி மருத்துவரை பார்த்திருப்பீங்க.
ஆமா
பயிற்சியில இருக்கும்போது அந்த மருத்துவருக்கு நடந்த ஒரு வன்கொடுமைக்கு இந்த இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மருத்துவர்கள் எல்லாம் ஒன்றிணைஞ்சு ஒரு ஆர்ப்பாட்டம் செஞ்சாங்க. ஒரு மாசம் போராட்டம் செஞ்சாங்க. ஏன் செய்யணும்? அந்த விஷயம் தெரியாம இருந்திருக்கலாம் இல்லையா?
ஆமா,
அப்போ இந்த ஊடகங்கள் சமுதாய முன்னேற்றத்திற்கும் சமுதாய பாதுகாப்புக்கும் எவ்வளவோ வழிவகை செய்யுது. இதை உங்களால மறுக்க முடியுமா?
மறுக்க முடியுமாப்பா?
சுனிதா வில்லியம்ஸ், கல்பனா சாவ்லா கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கேள்விப்பட்டிருக்கோம்.
ரெண்டு மாபெரும் வீர பெண்மணிகள். எங்க அணியில இருக்கிற எங்களை போலன்னு சொல்றதுல நான் கொஞ்சம் பெருமை அடைஞ்சுக்கிறேன்.
இறுதியாக இறுதியாக
சுனிதா வில்லியம்ஸும் கல்பனா சாவ்லாவும் வானத்துக்கு போயிட்டு வந்தாங்க.
ம்
சுனிதா வில்லியம்ஸ வந்து நாம அழைச்சிட்டு வர்றதுக்கு அந்த இடத்துல வானத்துக்கு ஒரு மெஷின் அனுப்புறோம். அவங்க அங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கறது இங்க இருந்தே நாம தெரிஞ்சுக்கிறோம். அதை விட ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்.
அருமையம்மா, அருமையா பேசுறீங்க. ஃபர்ஸ்ட் மேடம் நினைக்கிறேன், அருமையா பேசுறாங்க. அது மட்டும் இல்ல, அனுமான் வார மாதிரி இழுத்து நிறைய பேசுறாங்க. வாழ்த்துக்கள். நன்றி.
Thank you sir.
இறுதியா சொல்லி முடிங்க.
சுனிதா வில்லியம்ஸ் வந்து அங்க இருந்து நமக்கு வாழ்த்து செய்தி அனுப்புறாங்க, தீபாவளி வாழ்த்து. சோ அதெல்லாம் கேட்கும் போது என்னன்னா, நம்மளோட தொழில்நுட்பம் எந்த அளவு வளர்ந்து நமக்கு எவ்வளவோ விஷயங்களை கத்து கொடுத்துருக்கு. அதே போல உட்கார்ந்த இடத்துல bus ticket, train ticket, aeroplane ticket எல்லாமே புக் பண்ணிக்கிறோம், எல்லாமே ஆன்லைன்.
எல்லாம் ஆன்லைன் புக்கிங்கும் நடக்குதுமா.
அதை விட பஸ்ல எல்லாம் நம்ம ஒரு 15 ரூபாய் கொடுத்துறோம், நீங்க 14 ரூபாய் டிக்கெட், நமக்கு எவ்வளவு சேஞ்ச் வரணும்?
ஒரு ரூபாய் வரணும்.
1 ரூபாய் வரணும். ஆனா நம்ம மனசு அந்த 1 ரூபாய் மேலேயே இருக்கும். கண்டக்டர் போகும்போது வருது, அப்புறம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்கன்னா அப்படி இப்படி அப்படி இப்படி வரும்போது தலையை திருப்பி இருக்கும்.
ஆமாமா, அந்த பாடு நானும்
இந்த அனுபவம் எத்தனை பேருக்கு இருக்குன்னு எனக்கு தெரியாது, எனக்கு நடந்திருக்கு. அந்த 1 ரூபாய்க்காக ரொம்ப நேரம் நிப்போம். இப்ப அதுக்காகவே என்ன பண்ணாங்கன்னா பஸ்ல எல்லாம் போன் பே, அதாவது யூபிஐ பேமெண்ட்ல நம்ம டிக்கெட் புக் பண்ணிட்டு டிக்கெட் எடுத்து.
உங்களுக்கெல்லாம் ஃப்ரீ பஸ் தானமா?
உங்களுக்காக நான் பேசிட்டு இருக்கேன் ஐயா.
ஆ ஆ, ஆ.
நல்லதுன்றத நாங்க வந்து எங்ககிட்டயே வச்சுக்கிறத வஞ்சனை இல்லாம உங்களுக்காக நாங்க பேசிட்டு இருக்கோம்.
சரி சரி.
அப்போ அந்த மாதிரி அட்வான்ஸ் டெக்னாலஜில நீங்க அந்த சில்லற பிரச்சனை இல்லாம போலாம். மகளிருக்கு எப்பவுமே எந்த பிரச்சனையும் இல்ல, ஃப்ரீ தான்.
ஓகே.
ஜல்லிக்கட்டு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த சமூக ஊடகங்கள் தான் நம்ம தமிழர்களை ஒன்றிணைச்சிச்சு. இப்படிப்பட்ட சமூக ஊடகங்கள் எல்லா காலகட்டத்திலுமே வரமா தான் இருக்கும். குழந்தை நடக்க பழகும் போது எப்படி ஒரு தடுமாற்றம் இருக்குமோ அது போலதான் இந்த ஊடகங்கள் நம்ம கிட்ட வரும்போது கொஞ்சம் நெருங்கி வரும்போது சில தடுமாற்றங்களும் சில தவறுகளும் இருக்கும். பழக பழக நாம அதுல இருந்து நமக்கு எது வேணுமோ அதை எடுத்துட்டு ஸ்டடி ஆயிடுவோம். அப்போ இந்த ஊடகங்கள் எப்பொழுதுமே வரமாகத்தான் அமையும் அப்படின்னு சொல்லி நடுவர் நிச்சயமா இந்த தீர்ப்பை தான் வழங்குவார், இதுல எந்த மாற்றமும் இல்லைன்னு சொல்லி இவ்வளவு நேரம் என்னுடைய பேச்சை கேட்ட அனைவருக்கும் நன்றி.
அருமை அருமை அருமைம்மா. நல்ல ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாம் கோமதி அம்மாவுக்கு. வாழ்த்துக்கள்.